வணக்கம். அண்ணா என்று அழைத்த ராகுல் காந்தி நெகிழ்ந்த முக ஸ்டாலின் தான் தலைப்பு போட்டிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர் நடந்த ஒரு உருக்கமான ஒரு சந்திப்பு தான் இதுன்னு சொல்லிக்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் சென்னையில் வந்து 7 நாட்கள் வந்து முகாமிட்டு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. 7 கட்டமாக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அடுத்த கட்டமாக இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நேற்று பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இந்த பிரச்சாரத்தில் தான் இந்த நெகிழ்ந்த சம்பவம் ரொம்பவே எல்லாத்தையுமே உருக்கிருக்குன்னே சொல்லலாம். ராகுல் காந்தி முக ஸ்டாலின் அணியில் சார்பாக வந்து கோயம்புத்தூரில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ராகுல் காந்தி பேசும்போது ரொம்ப உருக்கமாகவே பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, நான் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரிடையும் நெருங்கி பழகினாலும் இந்த அளவுக்கு முக ஸ்டாலின், தமிழக முதலமைச்சர் முக ஸ்டாலின் அளவுக்கு நெருங்கி பழகியதில்லை. ஒரு மூத்த தலைவராக இருக்கும் அவர் வந்து என்னோட அண்ணன் மாதிரி, மூத்த அண்ணன் மாதிரி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உருக்கமாகவே பேசியிருக்காரு. இதை கேட்ட உடனே முதலமைச்சர் முக ஸ்டாலின் நெகிழ்ந்து போயிட்டாருன்னே சொல்லலாம். அந்த தொண்டர்கள் மத்தியிலுமே ஒரு நிகழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அலையை வந்து அதை ஏற்படுத்தியது. ஏன்னா இது வரைக்கும் ராகுல் காந்தி எல்லா இடங்களையும் பேசினாலும் இந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ந்து பேசிய இதை வந்து யாராலுமே எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவமாக இது அமைஞ்சுது. ரெண்டு பேருமே கட்டி தழுவி கொண்டு, ஒரு தழுவி கொண்டு தொண்டர்களை பார்த்து கையசைச்ச நிகழ்வும் ரொம்பவே பரவசத்தை ஏற்படுதுன்னு சொல்லலாம். DMK congress தொண்டர்களிடையே வந்து இந்த பேச்சும் இந்த சம்பவம் இந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை, அன்பு அலையை வந்து ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் நினைக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.